ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி எண்பத்து ஏழு. ஓம் கங்காகீர் திக்யாத யதிஸ்ரேஷ்டேன சம்ஸ்துதாய நமக. கங்காகீர் என்னும் புகழ்பெற்ற ஞானியருள் சிறந்தவரால் போற்றப்பட்டவருக்கு நமஸ்காரம். பாபா சீரடிக்கு வந்த ஆரம்ப காலத்தில் பொதுமக்கள் பலரும் சீரடி மசூதியில் தங்கியிருக்கும் ஒரு இறந்துண்ணும் பக்கீரான ஒரு மனிதனே பாபா என கருதினார்கள். இந்த அடிப்படையில் உணவுக்காக பிச்சை எடுத்து யாருக்கும் பிரயோஜனம் ஏதுமின்றி காலத்தை விரயம் செய்வது அவருடைய இயல்பு என்று தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் பொதுமக்கள் முதலில் உண்மையை அறியவில்லை. அவருடன் அதிக நெருக்கம் கொண்டு உண்மையை புரிந்து கொண்டு அதிக அன்பும் உணர்வும் நிறைந்தவர்கள் தேவதாஸ் போன்ற சாதுக்கள். தேவதாஸ் பாபா அபூர்வ மதிப்புடைய ஒரு மகான் என்று கண்டு கொண்டார். புந்தம்பாவை சேர்ந்த கங்காங்கீர் புவா போன்ற சான்றோர்கள் பாபாவை மிகவும் மதிப்பு வாய்ந்தவராக ஒரு மாணிக்கமாக கருதினார்கள் என நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். இந்த கங்காங்கீர் என்ற மகான் சீரடி வந்து ஒரு மாபெரும் சப்தாகம் நடத்தி ஏழு நாட்கள் மந்திர ஜபம் செய்து ஹோமம் நடத்தி ஏராளமானவருக்கு உணவளித்ததாக ஷியாமா கூறுகிறார். பாபா ஒரு நடமாடும் தெய்வம் என்பதை கண்டுகொள்ள முடிந்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.